எபேசியர் அதிகாரம் 4 வசனம் 26. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. வேதம் சொல்கிறது, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அது என்ன கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்கன்னா, நமக்குள்ள கோபம் வருது. நார்மலாக நமக்குள்ள கோபம் வரும். மற்றவர்கள்னால கோபம் வரும். நம்மளுடைய கிரியைகள், நம்ம பார்க்குற சிலவைகள், நம்ம கேட்குற சிலவைகள், இவைகள் நடக்கும்போது நமக்குள்ள ஒரு கோபம் வருது. ஆனால் அந்த கோபத்தினால நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள், நம்ம செய்கிற செயல்கள், அது செய்யக்கூடாது. அதுதான் பாவம். நம்ம கோவப்படும்போது வாயில வருகிற வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்துகிற வார்த்தைகளாக இருக்குது, மற்றவர்களை குற்றப்படுத்துகிற வார்த்தைகளாக இருக்குது. மற்றவங்க தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, இன்னொருத்தவங்க சொன்னதை கேட்டு நம்ம அந்த நபரிடத்துல கோவப்படுவோம். அது காரணமே இல்லாமல் நம்ம அவங்கள பகைக்கிற மாதிரி, அவங்கள வேதனைப்படுத்துகிற மாதிரி, இதெல்லாமே பாவம். அதுதான் வேதம் சொல்லுது, கோபம் கொண்டாலும் நீங்கள் பாவம் செய்யாதிருங்கள் என்று. ஸோ நம்ம கோவப்படுகிற மனிதர்களாக இருக்கும்போது கூட அந்த கோபத்தினால நம்ம ரியாக்ட் பண்ணுறோம் பாருங்கள், அதை இன்னையிலிருந்து ஸ்டாப் பண்ண ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய போகிறார். அர்ப்பணிக்கலாமா? ஏசப்பா, என்னை நான் அர்ப்பணிக்கிறேன், எனக்கு ரொம்ப கோபம் வருது. நம்மளுடைய பலவீனத்தை நம்ம ஏசப்பா கிட்ட சொல்லி, இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, நான் இப்படி இருக்கணும்னு விரும்பலை, என் கோபத்தினால என் குடும்பத்தில் சமாதானம் கெட்டு போகுது, என் பிள்ளைகளை நான் ரொம்ப வேதனைப்படுத்துகிறேன், என் பெற்றோர்களை நான் ரொம்ப வேதனைப்படுத்துகிறேன், இந்த கோபம் என்னை விட்டு மாறட்டும்னு உண்மையாக உங்களுக்குள்ள ஒரு வாஞ்சை இப்போது வரட்டும். அதை நம்ம ஏசப்பா கிட்ட தெரியப்படுத்த போகிறோம். ஏசப்பா, எனக்குள்ள கோபம் வருது, கோபம் வந்தோடனே நான் கத்துறேன், சத்தம் போடுறேன், பிள்ளைகள்கிட்ட கோவப்படுறேன், கணவரிடத்துல மனைவி இடத்த கோவப்பட்டவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன், குடும்பத்தில் சமாதானம் கெட்டு போகுது. ப்ளீஸ் ஏசப்பா, இந்த கோவத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க. ஏசப்பா கிட்ட உண்மையாய் கேட்குற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்கிறார். உங்கள் உதவி இல்லாமல் என்னால் முடியாதுப்பான்னு அப்படியே நம்மளை சரண்டர் பண்ணிடலாமா? ஏசப்பா, என்னை நான் அர்ப்பணிக்கிறேன், இந்த கோபம் என்னை விட்டு முற்றிலும் மாறட்டும், இந்த கோபத்தினால நான் செய்கிற செயல்கள் இதெல்லாவற்றிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்கப்பான்னு அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இந்த நாளிலிருந்து உதவி செய்வாராக. இந்த கோபம் இயேசுவின் நாமத்தினால என்னை விட்டு மாறட்டும்னு இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். அண்ட் சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக நம்மளுடைய எரிச்சல் தணிய கடவுது. நம்ம கோவத்தினால சில பிரச்சனைகள் போட்டிருப்போம், மற்றவங்களிடத்துல கோவப்பட்டிருப்போம், காயப்படுத்தியிருப்போம். அதை தொடர வேண்டான்னு கர்த்தர் சொல்லுகிறார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வருதா, அதை ஈகோவாக்கி அதை பெருசு பண்ணி இன்னும் அதை நாட்கள் அதை கொண்டு போய் வேணாம். பிரச்சனை வருது, ஓகே, கொஞ்ச நேரத்திலேயே நம்மளுடைய மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். அந்த டைம்லையே நீங்கள் தப்பு பண்ணியோ பண்ணாமையோ பக்கத்தில் போய் சாரி, அந்த ஒரு ஓகே, உங்களால் டக்குன்னு சாரி கேட்க முடியாட்டியும் ஜஸ்ட் பக்கத்தில் போய் உட்காருங்க. ஓகே, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன், நான் கோவப்பட்டோமா, சமாதானம் தான் முக்கியம். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வார்த்தைகள் வருதோ அதை சொல்லி ஒரு சமாதானத்திற்காக நம்ம முயற்சி பண்ணணும். அண்ட் இதில் ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா? ஒரு இடத்துல நம்ம சமாதானம் கெட்டு போயிருக்கு, ஒருத்தவங்க நமக்கு விரோதமாக பேசியிருக்காங்க, பிரச்சனைகள் வந்திருக்குன்னா டக்குன்னு அவங்கக்கிட்ட டைரெக்டாக போகாமல் அதற்கு முன்பாக, ஏசப்பா இந்த நபரிடத்துல நான் பேச போகிறேன், எல்லார்ட்டையும் சமாதானமாக இருக்கணும்னு தானே நாங்கள் விரும்புகிறீங்க, அதனால் ஒரு சமாதானத்தை தாங்க, நான் போய் பேசும்போது அந்த நபரிடத்துல எப்படி பேசணும்னு எனக்கு சொல்லித்தாங்க, ஒரு சமாதானத்தை அந்த நபருக்குள்ளேயும் சரி எனக்குள்ளேயும் வைங்க அப்படிங்கிற ஒரு ஜெபத்தை பண்ணிட்டு என் கூட நீங்கள் வாங்கப்பான்னு ஏசப்பாவையும் கூட்டிகிட்டு போய் சமாதானத்தை நம்ம அந்த இடத்துல பேசலாம். ஒரு உங்ககிட்ட நம்ம அடிக்கடி பிரச்சனை வருது, அடிக்கடி சண்டை வருது அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம வந்து கொஞ்சம் தூரமாக வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, நம்மளுடைய சமாதானத்தை சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரியான அந்த ரிலேஷன், அதுக்காக யாரையும் பகைக்கக்கூடாது. இதை நீங்கள் ரொம்ப ஞானமாக கர்த்தர் உங்ககிட்ட பேசுகிற அந்த விஷயத்த அப்படியே எடுத்துக்காம என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானமாக யோசித்து அதன்படி நம்ம செயல்படணும். அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம எப்போவுமே நம்ம கூட வச்சுக்கணும். அந்த ரிலேஷன்ஷிப் நமக்கு தேவை. ஆனால் அதனால நமக்கு பிரச்சனை வருதுன்னா, எக்ஸப்ட் கணவன் மனைவி, கணவன் மனைவியை தவிர வேறு எதுவாக இருக்கட்டும், ஓகே, கணவன் மனைவி சேர்ந்து தான் இருக்கணும், ஒரே வீட்டில் தான் இருக்கணும், பிள்ளைகள், அதுதான் ஒரு குடும்பம். அண்ட் மற்ற உங்கள் ரிலேஷனாக இருக்கட்டும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க கிட்ட நீங்கள் பேசும்போது பழகும்போது அடிக்கடி பிரச்சனை வருதுன்னா ஃபோன் கான்டாக்ட்ஸ் வேண்டாம். பார்க்கும்போது நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி விசாரிங்க. அண்ட் அவங்கள குறித்ததான கசப்பு வெறுப்பு நம்ம இருதயத்துக்குள்ளே வச்சுருக்கக்கூடாது. அவங்க பண்ணது, இதுக்கு முன்பாக நடந்தது, இது எல்லாமே நம்ம மறந்துடணும்.
அதுக்கு கூட ஆவியானவருடைய உதவி தான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசின வார்த்தைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருப்போமாக. அந்த கோபத்திலிருந்து, அந்த கோபத்தினால் நம்ம செய்கிற செயல்களிலிருந்து கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலையை தருவாராக, ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவாராக. பிரிந்திருக்கிற குடும்பங்கள் ஒன்று சேரட்டும். இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருவருக்குள்ளேயும் சமாதானம் உண்டாக வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே ஒரு சமாதானத்தை எங்களுடைய இருதயத்திலையும் தருவீராக. ஆமென். Have a wonderful day. God bless you.